ஒரு 100 500ல கூட ஸ்டார்ட் பண்ணலாம் எஸ்ஐபி அப்படின்னு சொன்னீங்க. ஆனா அவ்வளோ மினிமலான அமௌண்ட் போட்டா ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமா சார்? அது வொர்த்தா இருக்குமா அவ்வளோ குறைய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்றது கூட?
Retirement 55 வயசில் நீங்கள் இதெல்லாம் பிளான் பண்ணி ஆரம்பிக்க போகிறீங்கன்னா, ஃபுல்லாகவே ஈக்விட்டி யாரும் சஜஸ்ட் பண்ண மாட்டாங்க.
ஷார்ட் டேர்ம்க்கு எனக்கு ஒரு கேஜெட் வாங்கணும், இல்லை மொபைல் அப்டேட் பண்ணணும், ஒரு வெக்கேஷன் போகணும், இந்த மாதிரியான கோல்ஸுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்குள்ளே வரலாமா சார்?
பியர் டு பியர் lending பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் இருந்தது. அதெல்லாம் வந்து இப்போது ஆர்பிஐ ஸ்ட்ரிக்ட் ரெகுலேஷன்ஸ் வந்திருக்கு. அதில் எடுத்த முக்கால்வாசி பேர் வந்து ஒரு ஷார்ட்டாக வீடு மாற்றும் போது ஒரு 50,000 தேவைப்படுது, இல்லை ஒரு டிவி வாங்குறேன், இல்லைனா ட்ராவல் பண்ண போகிறேன், ஒரு 1 லேக் 2 லேக்ஸ் வரைக்கும் லோன்ஸ் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த 15 லேக்ஸ் அச்சீவ் ஆயிடுச்சு அப்படின்னா உடனே டெட்டுக்கு மாற்றிடலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் ரிட்டர்ன்ஸ் வரட்டும்னு வெயிட் பண்ணலாம். பட் டெட்டுக்கு போடும்போது உங்களுக்கு தெரியும், நான் 15 எக்ஸ்பெக்ட் பண்ணேன், அந்த தேவையும் 15 லேக்ஸ்க்குள்ளே முடிஞ்சிரும் அப்படின்னு தெரியும் போது இன்னும் அதிகமாக ஆசைப்படுறதோட கேபிட்டல் வந்து சேஃபாக இருக்குது. 1 இயருக்கு டெட்டில் வச்சிருந்தாலே அடிஷ்னலாக ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட் வரப்போகுது. ஸோ சேஃபாக நீங்கள் மூவ் பண்ணிடலாம். ஸோ இந்த ரிவ்யூ வந்து இது இந்த மாதிரி டைம்லைன் வரும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்போவுமே நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு பர்டிகுலர் கோலை செட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நிறைய கோல்ஸ் இருக்கும். அப்படி இருக்கும்போது எல்லா கோலுக்குமே அவங்க இன்வெஸ்ட் பண்ண ஒரே நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணலாமா? அதை எப்படி அவங்க டைவர்சிஃபை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாம் சார்?
இது வந்து கேஸ் டு கேஸ் மாறும். இப்போ வந்து நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன், ஒரு ஃபேமிலியே வந்து நான் இது வரைக்கும் எதுவுமே பண்ணல, எனக்கு சேவிங்ஸே கஷ்டமாக இருக்குன்னும் போது ஏதோ ஒன்று விஷயம் ஒரு 500 ருபீஸ்லேருந்து மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்டார்ட் பண்ண முடியும். தள்ளி போட வேணாம். ஒரு சில பேரால் வந்து 2 பேரும் ஒர்க் பண்ணலாம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேரும் ஒர்க் பண்ணலாம். அண்ட் அவங்களுக்கு தேவையான பசங்களோட படிப்பு, இயர்லி படிப்பு, as well as college education, பசங்களோட கல்யாணம், as well as retirement, இதெல்லாம் டாப். இது இல்லாமல் வீடு வாங்குறது, கார் மாற்றுறது, எல்லாத்துக்கும் எல்லாமே ஃபினான்ஷியல் கோல் தான். இது எல்லாத்துக்கும் பண்ணக்கூடிய அளவுக்கு சில பேருக்கு பணம் இருக்கலாம். ஸோ ஐடியில் ஒர்க் பண்ணுற கப்புள்ஸாக இருக்கலாம், இல்லைனா 2 பேருமே ஒரு நல்ல வேலையில் இருக்கலாம், மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ்லேயே அந்த மாதிரி. அவங்க வந்து எல்லா ஃபினான்ஷியல் கோலுக்கும் பணத்துக்கு ஏற்ற ஒரு 40 வயசில் இருக்கும், 30 வயசில் ஆரம்பிக்கும் போது இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, இல்லை ஒருத்தர் மட்டும் தான் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கேஸில் இருக்கும்போது நீங்கள் ஏதோ ஒன்று பசங்க படிப்புக்காகவோ இல்லை சம்திங் ஏதோ ஒன்று ஸ்டார்ட் பண்ணுங்க 500 ருபீஸ் 1000 ருபீஸில். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கோல் பேஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்னு அலோகேட் பண்ணிக்கலாம்.
நீங்கள் நிறைய இன்வெஸ்டர்ஸ் மீட் பண்ணியிருப்பீங்க. மேக்ஸிமம் ஷேர் மார்க்கெட்டை என்ன மாதிரியான கோலுக்கு அவங்க ரொம்ப பிலீவ் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ண வராங்க சார்?
லாங் டேர்ம் பிலீவ் பண்ணுறவங்க ரொம்பவே கம்மி. ஏன்னா ட்ரேடிங் பண்ணுறவங்க தான் அதிகம். எனக்கு வந்து ஷார்ட் டேர்மில் எனக்கு ஒரு ப்ராஃபிட் பண்ண முடியுமா, எனக்கு ரொட்டேட் பண்ணி பணம் பண்ண முடியுமா? ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க சீசனல் பிஸ்னஸாக இருக்கும், இல்லைனா பிஸ்னஸ் பண்ணுறவங்க சில மாதம் வந்து ஒன்றுமே இருக்காது, ரெவென்யூ பெருசாக இருக்காது. அப்போ வந்து நான் எனக்கு வர பணத்தை எடுத்து நான் தரேன், எனக்கு மந்த்லி ஏதாவது தர முடியுமா, இந்த மாதிரி யோசிக்கிறவங்க தான் ஜாஸ்தி. இது வந்து லாங் டேர்மில் உங்களுக்கு எல்லா அசட் கிளாஸை விட அதிகமாக தரும் அப்படின்னு நம்பி நீங்கள் ஒரு ப்ளூ சிப் மாதிரியான கம்பெனி, அதாவது லார்ஜ் கேப் கம்பெனிஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக சேஃபாக உங்களுக்கு இன்னும் நல்லாவே பில்ட் ஆகும் அசட். ஸோ அதை யாருமே வெயிட் பண்ணி பார்க்குற அளவுக்கு ஒரு குறைஞ்சது ஒரு 3 to 5 years கன்சிஸ்டண்ட்டாக டைம் அலோகேட் பண்ணி ஒரு அட்வைசர் கிட்ட கேட்டு பண்ணுறது நல்லது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நீங்களாவே பண்ண முடியும்னா பண்ணுங்கள். பட் அது வந்து ரொம்பவே மினிஸ்கல். 95 98% மக்களுக்கு வந்து அதுக்கு டைம் கிடையாது. ஸோ அப்போ வந்து ஒரு அட்வைசர் கிட்ட போய் கேட்டு அவங்கள போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ண சொல்லி அதை ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து இன்னும் பெரிய பணம் கிடைக்கும்னு நான் சொல்றேன்.
ஒரு 100 500ல கூட ஸ்டார்ட் பண்ணலாம் எஸ்ஐபி அப்படின்னு சொன்னீங்க. ஆனா அவ்வளோ மினிமலான அமௌண்ட் போட்டா ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமா சார்? அது வொர்த்தா இருக்குமா? அவ்வளோ குறைய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்றது கூட?
டூ பிகின் வித் ஒன்றுமே இல்லை அப்படின்னும் போது ஒன்று ஒரு ஸ்டார்ட் பண்ணுறது. ஒரு பழக்கமாக அது ஸ்டார்ட் ஆகும். சேவிங்ஸ்ன்ற ஹேபிட் வந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ உங்கள் 500 ருபீஸ்ன்றது ஒரு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணியே 350 400 ருபீஸ் வந்துருச்சு அப்படின்னா ஒன்றுமே கிடையாது ஒரு மாதத்துக்கு. ஆனால் 250 ருபீஸ்லேருந்து 100 ருபீஸ்லேருந்துலாம் எஸ்ஐபி இருக்குது. எதுக்குன்னா ஒரு சேவிங்ஸ் ஹேபிட் க்ரியேட் ஆகணும். நீங்கள் 500 ருபீஸ் வேணாம், என்னால் அதிகப்படியாக சேவ் பண்ண முடியும். இப்போ ஒரு 15,000 ரூபாய் ஏர்ன் பண்ணுறவங்க ஒரு 20 22 வயசில் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா 10 15,000 தான் இப்போவும் ஸ்டைஃபண்டோ இல்லை இன்டர்னோ இல்லைனா ஒரு பேசிக் சேலரி இருக்குது. அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்னா இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு less than 10% of the savings income. அப்போ அவங்க 500 ருபீஸ் பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 25 30 வயசில் ஆரம்பிக்கும் போது குறைஞ்சது ஒரு 2000 3000. ஏன்னா ஒரு 20,000க்கு மேலே சம்பளம் இருக்கும்போது ஒரு 10%னா ஒரு 2000மாவது ஒரு ஃபஸ்ட்டு எமர்ஜென்சி ஃபண்ட் பில்ட் பண்ணிட்டு ஒரு எஸ்ஐபியாக ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் சொன்ன மாதிரி அது பெரிய ரிட்டர்ன்ஸாக இருக்காது. பட் உங்களுக்கு ஒரு ஒரு சேவிங்ஸ் ஹேபிட் க்ரியேட் பண்ணுறதுக்காக தான் அந்த மினிமல் அமௌண்ட்.
பொதுவா லாங் டேர்ம்க்கு தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றோம். ஆனா ஷார்ட் டேர்ம்க்கு எனக்கு ஒரு கேஜெட் வாங்கணும், இல்ல மொபைல் அப்டேட் பண்ணணும், ஒரு வெக்கேஷன் போகணும், இந்த மாதிரியான கோல்ஸுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்குள்ள வரலாமா சார்?
இப்போ வெக்கேஷன் வந்து இப்போ இயர்லி ஒன்ஸ் போகிறீங்க அப்படின்னா, அடுத்த வருஷம் போகும்போது நிறைய பேர் லோன் எடுத்துலாம் போயிருக்காங்க. இப்போது அது எப்படின்னு பார்த்தோன்னா, பியர் டு பியர் லெண்டிங் பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் இருந்தது. அதெல்லாம் வந்து இப்போது ஆர்பிஐ ஸ்ட்ரிக்ட் ரெகுலேஷன்ஸ் வந்திருக்கு. அதில் எடுத்த முக்கால்வாசி பேர் வந்து ஒரு ஷார்ட்டாக வீடு மாற்றும் போது ஒரு 50,000 தேவைப்படுது, இல்லை ஒரு டிவி வாங்குறேன், இல்லைன்னா ட்ராவல் பண்ண போகிறேன், ஒரு 1 லேக் 2 லேக்ஸ் வரைக்கும் லோன்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த ஆப்ஸை வந்து லெண்டிங் ஆப்ஸை எல்லாம் யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சேலரிட் மக்கள். ஏன்னா டே ஒன் உங்கள் சேலரி வந்தோடனே அவங்க பணம் எடுத்துப்பாங்க. உங்களுக்கு உடனே பணம் கிடைக்குது. ஹையர் இன்ட்ரெஸ்ட் ரேட் 12%லேருந்து 36% வரைக்கும் depending on CIBIL score. So இது மாதிரி போகிறதுக்கு பதில் நீங்கள் சரி ஓகே இந்த மாதம் இந்த வருஷம் எடுத்துட்டீங்க, அடுத்த வருஷத்துக்கு இப்போத்துலேருந்து நீங்கள் பிளான் பண்ணலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் பில்ட் பண்ணுறதா இருக்கட்டும், yearly term health personal accident policy pay பண்ண, இன்சூரன்ஸ் பே பண்ணுறதுக்கு, இயர்லி வந்து நீங்கள் ட்ரெஸ் எடுப்பீங்க தீபாவளி பொங்கல் டைமில், அந்த 6 மந்த்ஸ் வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவோம். And yearly school fees April May month வந்து எல்லாருக்குமே அந்த ப்ரெஷர் இருக்கும். ஸோ திடீர்னு எல்லாம் வரும். இது எல்லாம் அட் அ டைம் மூணுமே அட் அ டைம் வர்றதுக்கு பதில் ஒன்று ஒன்றா உங்கள் டைம் லைனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாதம் மாதம் ஒரு சே ஒரு 2 லேக்ஸ் ஆகுது வருஷத்துக்கு இந்த விஷயங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸு இன்சூரன்ஸ்லாம்னா, நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு 15,000 பர் மந்த்து உங்கள் சேலரிக்கு ஏற்ற மாதிரி போடலாம். நீங்கள் எந்த ஸ்கூலில் சேர்த்துருக்கீங்களோ இல்லை என்ன இன்சூரன்ஸ் எடுத்துருக்கீங்களோ அதோட ப்ரீமியம்க்கு ஏற்ற மாதிரி போடலாம். ஆர்டி எப்படி போட்டு நமக்கு பிரேக் பண்ணுறோமோ, இது என்ன அட்வான்டேஜ்னால் நீங்கள் பாட்டுக்கு மந்த்லி கட்டிகிட்டே இருப்பீங்க. எப்போ எப்போல்லாம் அந்த டைம் லைன் வருதோ ரெடீம் பண்ணி நீங்கள் கட்டிக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம், அந்த பே பண்ணிக்கலாம், இன்சூரன்ஸோ ஸ்கூல் ஃபீஸு அந்த மாதிரி விஷயங்கள். இன்னொன்று இருக்கிறது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். 6%, 7%, 7.5 depending on RBI interest rate. எனக்கு வந்து 2 இயர்ஸ் ஒன்ஸ் தான் நான் ஃபாரின் ட்ரிப் போக போகிறேன், இல்லை 3 இயர்ஸ் 2 to 3 years அந்த மாதிரினா கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ஆர்பிட்ரேஜ் இருக்குது. அது மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் ஸ்கீம்ஸ் இருக்குது. டெட் ஸ்கீம்ஸ்லேயும் இருக்குது, ஹைப்ரிட் ஸ்கீம்ஸ் இருக்குது. Conservative hybrid fund 20% equity, 80% debt. அப்போ இன்னும் கொஞ்சம் பெட்டர் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். 8-9% வரைக்கும் கிடைக்கும். அப்போது நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி, கோலுக்கு ஏற்ற மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் சூஸ் பண்ண முடியும். எல்லாமே லாங் டேர்ம் மட்டுமே கிடையாது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரையோ அட்வைசர் கிட்ட போனால் மட்டும்தான் அவங்க அந்த கிளாரிட்டி கொடுக்க முடியும். நமக்கு தெரிஞ்ச ஒரு ஈக்விட்டியில் போடுவோம், இல்லைன்னா டெட்டில் போடுவோம். அதை தாண்டி யோசிக்கிறதுக்கோ அனலைஸ் பண்ணுறதுக்கோ கண்டிப்பாக மேக்ஸிமம் மக்களுக்கு டைம் கிடையாது. அதனால தான் ஹெல்ப் எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன்.
நிறைய டைப்ஸ் ஆஃப் ஃபண்ட் இருக்குது. ஷார்ட் டேர்ம் கூட இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்கிறீங்க. ஸோ நான் ஒரு எமர்ஜென்சி கார்பஸை எஃப்டியில் வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணல, ரொம்ப கம்மியாக ரிட்டர்ன்ஸ் இருக்குது, கொஞ்சம் அதை விட நிறைய ரிட்டர்ன்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிக்கிறேன்னா, எமர்ஜென்சி ஃபண்டை மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பார்க் பண்ணணும்னா எது நல்ல option sir?
Ultra short term fund வந்து உடனே எடுக்க முடியும். மணி மார்க்கெட் ஃபண்ட் இல்லை அல்ட்ரா ஷார்ட் டேர்ம். இதில் ரிட்டர்ன்ஸ் எக்ஸ்பெக்டேஷன் கிடையாது. எஃப்டியில் வந்து நீங்கள் லாக் பண்ணீங்கன்னா பிரேக் பண்ணும்போது பெனால்ட்டி போடுவாங்க. அண்ட் இயர்லி ரெனியூவலோ 6 மந்த்ஸ் ரெனியூவல் அப்படி தான் போட முடியும். இயர்லி ரெனியூவல் போட்டால் தான் இப்போ இருக்க 6.5 7%. பட் மியூச்சுவல் ஃபண்டில் 7% வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ரிட்டர்ன்ஸ் குறையும், மேபி 6.5 குறையலாம். பட் ஆனால் இப்போ ஒரு 5 லேக்ஸ் உங்களுக்கு 50,000 மந்த்லி எக்ஸ்பென்ஸ் உங்கள் ஃபேமிலிக்கு அப்படின்னா 8 to 10 மாதம் ஒரு 4 to 5 lakhs எடுத்து வைக்கணும். அல்ட்ரா ஷார்ட் டேர்மில் 4 to 5 lakhs வைக்கலாம். கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகி உங்களுக்கு ஆட் ஆகிட்டே வருது அப்படிங்கும்போது ஒரு 1 or 2 lakhs வந்து கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிட் ஃபண்ட் மூவ் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே at a time 5 lakhs use பண்ண போகிறதில்ல. Emergency purpose and conservative hybrid fund ஒரு எப்போ வேணால் அதுவுமே விட்ரா பண்ண முடியும். டிரான்சாக்ஷன் ப்ளஸ் 1 டே டெட்டாக இருந்தால், ஹைப்ரிட்டாக இருந்தால் டிரான்சாக்ஷன் ப்ளஸ் 2 டேஸ் கூட எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு 2-3 நாள் உங்கள் பணம் உங்களுக்குள்ளே வந்துட போகுது. ஸோ ஒரு 80% ஒரு பணம் அதிகமாக சேர்ந்த பிறகு ஒரு 80% டெட்டில் வச்சுக்கிட்டு மீதி ஒரு 20% வந்து மேபி ஒரு இந்த மாதிரி கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிட் ஃபண்ட் மாதிரியான ஹைப்ரிட்டில் போட்டிங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 1 or 2% returns வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் எப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னா, உங்களுக்கு பேசிக்கான எமர்ஜென்சி ஃபண்ட், பேசிக்கான இந்த மாதிரி பிளானிங்லாம் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரிட்டர்ன்ஸ் என்ன பண்ணலாம்னு யோசிக்க.
நம்ம மேஜராக பேசுகிற கோல்ஸ் வந்து குழந்தைங்களோட படிப்புக்கு, ரிட்டையர்மெண்ட்டுக்கு, மேரேஜ்க்கு இந்த மாதிரியான விஷயங்கள் தான். ஸோ இந்தந்த கோல்ஸுக்கு இந்த ஃபண்ட்ஸ் தான் சூஸ் பண்ணணும் அப்படின்னு இதில் ஏதாவது ரூல்ஸ் இருக்கு? ரூல்ஸ்ன்னு இல்லை, பட் ஏதாவது ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கா?
ஸ்ட்ராட்டஜினா ரூல்ஸும் கிடையாது. ஏன்னா 5 வருஷத்தில் வீடு கட்ட போகிறேன் அப்படின்னா டைம் இருக்குது. பட் 2 வருஷத்துல வீடு கட்ட போகிறேன்னா டெட் ஃபண்டில் தான் போடணும். Retirement 55 வயசில் நீங்கள் இதெல்லாம் பிளான் பண்ணி ஆரம்பிக்க போகிறீங்கன்னா ஃபுல்லாகவே ஈக்விட்டி யாரும் சஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. மிக்ஸ் ஆஃப் ஹைப்ரிட் அண்ட் கொஞ்சம் ஈக்விட்டி அந்த மாதிரி. ஸோ அந்த ஏஜை பொறுத்து தான் கொடுக்குற ஸ்கீம்ஸு, டைம்லைன். சரி, நீங்கள் ஒரு 30 வயசில் ஆரம்பிக்கிறீங்க. இப்போ நீங்கள் மேற்படி சொன்ன 3மே இருக்குது அப்படின்னா, 3 கோல்ஸுமே இருக்குன்னா தாராளமாக எல்லாமே ஈக்விட்டி போகலாம். நான் வந்து எல்லாமே ஈக்விட்டி சொல்லுவேன். ஏன்னா 16, 17 வருஷம் கழிச்சு தான் பையனோ பொண்ணோ ஸ்கூல் போக, காலேஜ் ஹையர் எஜுகேஷன் போகிறாங்க. இன்னொரு 6-7 இயர்ஸ் கழிச்சு தான் மேரேஜ் அப்படின்னா ஆல்மோஸ்ட் லைக் 16+ இயர்ஸ் இருக்குது. Retirement உங்களுக்கு 25, 30 வருஷம் இருக்குது. அப்போது இந்த டைமில் எனக்கு தாராளமாக full equity, small cap, mid கேப்போ, flexi gap எது வேணால் கொடுக்கலாம். பட் ஆனால் 40 வயசில் இருக்கும்போது மேபி Multi asset allocation funds. 50 ப்ளஸில் இருக்கும்போது ஹைப்ரிட் நிறைய, ஹைப்ரிட் ஒரு 30-40%, remaining pure equity, remaining வந்து டெட்டு கூட கொடுக்கலாம். ஏன்னா சிலது வந்து உடனே 3-4 இயர்ஸில் கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்கலாம். இல்லை ஹையர் எஜுகேஷன் போகிற பசங்க இருக்கலாம். அடுத்தடுத்து வர மாதிரியும் இருக்கலாம். ஸோ அவங்க நீடுக்கு ஏற்ற மாதிரி, அவங்க ரிஸ்க்கு கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி, ஏஜுக்கு ஏற்ற மாதிரி தான் சொல்ல முடியும். பட் ஜென்ரல் கைட்லைன் 20s 30ஸ்ல ஆரம்பிச்சிங்கன்னா ஈக்விட்டி அதிகமாக எக்ஸ்போஷர் எடுத்துக்கோங்க. 50+ போகும்போது ஹைப்ரிடும் டெட்லேயும் அதிக எக்ஸ்போஷர் எடுத்துக்கோங்க. ஸோ that risk கம்மியாக இருக்கும். அண்ட் அகெயின் ரிஸ்க்கு பற்றி என்னன்னு தெரியலன்னு ரிட்டர்ன்ஸ் பெர்ஸ்பெக்டிவ் எவ்வளோ வருஷம் நீங்கள் இன்வெஸ்டடாக இருக்கணும். நீங்கள் பணத்தை போட்டுட்டு உடனே 2 வருஷத்தில் நெகட்டிவாக இருக்குன்னா மார்க்கெட் நெகட்டிவாக இருக்கலாம். ஒரு இப்போ கோவிடுக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு 3-4 இயர்ஸ் நல்லா போச்சு. லாஸ்ட் 1 ஆர் 2 இயர்ஸ் வந்து ஒரு ரேஞ்சுக்குள்ளேயே இருக்கணும் போது பெரிய ரிட்டர்ன்ஸ் யாருக்குமே இல்லை. அப்போ வந்து மார்க்கெட் ஃபெயிலியர்னு கிடையாது. நான் இன்னொரு 3 இயர்ஸ் இருந்தால் நல்ல ரிட்டர்ன்ஸ் வரும். ஸோ அந்த புரிதல் தேவை அப்படின்னா எனக்கு தெரியல, புரிஞ்சிக்க முடியல அப்படின்னா அகெயின் ஒரு நல்ல அட்வைசர் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ஹெல்ப் எடுத்துக்கிறது நல்லது.
இந்த மாதிரி மல்டிபிள் கோல்ஸ்க்காக இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒவ்வொரு கோலுக்குமே ஒவ்வொரு எஸ்ஐபி நம்ம ஸ்டார்ட் பண்ணி கண்டினியூ பண்ணணுமா? இல்லை போர்ட்ஃபோலியோவில் மொத்தமாக இதை நம்ம அக்யூமுலேட் பண்ணிட்டு நமக்கு ஏற்ற மாதிரி செப்பரேட் பண்ணிக்கலாமா சார்?
தனித்தனியாக போட்டுக்கிறது நல்லது. இப்போது சில பேருக்கு வந்து 10 கோடி இருந்தால் தான் அவங்களால ரிட்டையர்மெண்ட் கரெக்டாக எடுத்துகிட்டு போக முடியும். ஏன்னா அவங்க ஒரு வில்லாவில் இருப்பாங்க. சில பேருக்கு வந்து 5 கோடி போதும். அவங்க ஓன் ஹோம் இருக்கும். அண்டு அவுட்ஸ்கர்ட்லேயோ இல்லைனா அவங்களோட தேவைகள் கம்மியாக இருக்கும். அது அப்படியே ஆல்மோஸ்ட் ஒரு 55 வரைக்கும் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ ரிட்டையர்மெண்ட் பணம் வேணும்னு கால்குலேட் பண்ணணும். ரிட்டையர்மெண்ட் கோலுக்கு தனி எஸ்ஐபி. சரி, அதுவே வந்து ஒரு 50,000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி வருதுன்னா மேபி அதுவே ஒரு 2-3 எஸ்ஐபிஸாக போட்டுக்கலாம். அண்ட் மற்ற விஷயங்கள் child education, higher education, marriage அது எல்லாத்துக்கும் தனித்தனி எஸ்ஐபி. அகெயின் வந்து அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருந்தால் ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். பட் அகெயின் ஒரு 8-10 எஸ்ஐபிக்கு மேலே போகுதுன்னா கொஞ்சம் மறுபடியும் யோசிச்சு அதை கன்சாலிடேட் பண்ண முடியுமா? இது எல்லாமே வந்து இண்டிவிஜுவல் நீட்ஸ் தான். இதை நீங்கள் வந்து எல்லாத்தையுமே 5 5,000 10 20 எஸ்ஐபி கூட போடலாம் 1 லட்சத்துக்கு, அதுக்கு மேலேயும் போடலாம். பட் ஓவர்லாப்பிங் நிறைய ஆகும். 2-3 ஸ்மால் கேப் போட்டிருப்பாங்க, 3-4 மிட் கேப் போட்டிருப்பாங்க, ஒரு யூஸும் கிடையாது. ஸோ இப்போ ஒரு எப்படி பிரிக்கிறோன்றது வந்து உங்கள் கோல் என்ன, அதுக்கு உங்களுக்கு தெரியும் இந்த ஃபண்டு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும், நான் மானிட்டர் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா ஈவன் 15-20 தௌசண்டும் 25,000 கூட ஒரு எஸ்ஐபியை போடலாம், 30,000 கூட போடலாம். பட் அகெயின் உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் என்ன, இது இப்படி பண்ணலாமா இல்லையான்னு கிடையாது. உங்களோட புரிதல், உங்களுக்கு ரிஸ்க், இது ரிஸ்க் எடுக்கிறேன், எனக்கு டைமும் இருக்குது, எனக்கு மற்ற இன்கமும் இருக்குது, என்னால் இவ்வளோ ஒரு எஸ்ஐபியில் இவ்வளோ பணம் போட முடியும்னா தாராளமாக பண்ணலாம்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்பவுமே உங்களோட ரிஸ்க் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்கன்னு தான் எல்லாரும் சொல்கிறீங்க. ஆனால் ரிஸ்க் அப்படிங்கிறது எமோஷ்னலாக நான் வந்து என் ஃபண்ட்ஸ் குறைஞ்சிட்டுனா என்னால் அதை டாலரேட் பண்ண முடியாது அப்படிங்கிறது மட்டும் தானா? இல்லை அதை தாண்டி நம்மளோட ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டோ இல்லை நம்மளோட மற்ற விஷயங்கள் ஏதாவது இந்த ரிஸ்க் ப்ரொஃபைலிங்கில் இன்க்ளூட் பண்ணி நம்ம பார்க்கணுமா?
கண்டிப்பாக எல்லா விஷயம் சேர்ந்து தான் ரிஸ்க் ப்ரொஃபைலிங். நான் ஃபஸ்ட் டைம் இன்வெஸ்டராக பார்க்கணும். எனக்கு ஈக்விட்டினா என்னன்னு தெரியுமா?
ரிட்டர்ன்ஸ் குறைஞ்சான்றதை தாண்டி ஓவரால் மார்க்கெட் வந்து ஒரு 10% கரெக்ஷன் ஆகுதுன்னா, ஒரு என்னோட போர்ட்ஃபோலியோவில் ஒரு 15-20% கரெக்ஷன் ஆனால் நான் இன்வெஸ்டடாக இருப்பேனா? நான் அப்போ வந்து பேனிக் ஆவேனா? அந்த மாதிரி. அது இல்லாமல் எனக்கு என்னோட இன்கம் லெவல் என்ன? இப்போது ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து இன்கம் டிக்ளரேஷன் டிஃபால்ட்டாக எவ்ரி இயர் சப்மிட் பண்ணி ஆகணும். இல்லைனா அவங்க இப்போ டிமேட் அக்கௌண்ட் வந்து ஃப்ரோசன் பண்ணிவிடுவாங்க. எதுக்குன்னா உங்களால் சர்வைவ் பண்ண முடியுமா? மொத்த பணத்தையும் நிறைய பேர் ட்ரேடிங்கில் போட்டுட்டு லாஸ் பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு. ஸோ இது அண்ட் பேக்கப்புக்கு எமர்ஜென்சி ஃபண்ட் வச்சுருக்கீங்களா? இது எல்லாமே தான் ரிஸ்க் ப்ரொஃபைலிங்கில் வரும். ஒரு நல்ல அட்வைசர் டிஸ்ட்ரிபியூட்டர் கண்டிப்பாக கேட்பார். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, என்னால் 5,000 10,000 வரைக்கும் போடலாம் சார். எல்லாம் போட்டுட்டு ஒரு 6 மாதம் கழிச்சு ஒரு ஒரு எமர்ஜென்சி வரும்போது இருக்கிற பணத்தை கொடுத்துருங்க, நான் பே பண்ணிடுறேன். இல்லைனா இயர்லி ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு அதுலேருந்து எடுத்துக்கலாமா? இது எடுத்து எடுத்து பண்ணிங்கன்னா உங்கள் ஃபினான்ஷியல் கோலுக்கு போய் சாட்டிஸ்ஃபை ஆகாது. இன்னொன்று, நீங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்குன்னு ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. பட் வருஷ வருஷமோ 2-3 வருஷத்துக்கு ஒரு தடவை பணத்தை எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, 5 வருஷம் கழிச்சு ரிட்டையர்மெண்ட்லேயோ இல்லை 10 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த கம்பவுண்டிங் கரெக்டாக இருக்காது. ஒரு 2 இயர்ஸில் வந்து மேபி 15-20% ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கலாம். போட்ட 10,000 15,000 இருக்கலாம். பட் ஆனால் 5 வருஷம் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு உங்களுக்கு இன்னும் பெரிய அமௌண்ட் வர்றதை பார்க்க முடியாமல் போயிடும். கம்பவுண்டிங் வந்து உங்கள் போர்ட்ஃபோலியோவை பார்க்க முடியாது. ஸோ இது எல்லாமே வந்து ரிஸ்க் ப்ரொஃபைலிங் தெரியாமல் பண்ணாமல் பண்ணும்போது தான். சில பேர் வந்து ரொட்டேஷனில் பணம் பண்ண முடியுமா? அதாவது போட்ட 1 லட்சம் கொடுக்குறேன், எனக்கு 1 இயரில் எதாவது பண்ண முடியுமா? மியூச்சுவல் ஃபண்டில் பண்ண முடியுமா? இது மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் உங்கள் கோல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஷார்ட் டேர்ம்னா டெட் ஃபண்ட்ஸு ரிட்டர்ன்ஸ் கம்மி தான் இருக்கும். ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ்னால் 2 to 5 இயர்ஸில் போடுங்க, டைம் லைனுக்கு போடுங்க. அதோட ரிட்டர்ன்ஸ் 10 to 12% தான் வரலாம். 4 to 5 இயர்ஸ்க்கு மேலே போட்டிங்கன்னா மேபி 12+ ஒரு 15+ ரிட்டர்ன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் long term average returns. So இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் நீங்கள் உள்ளே வரணும். இது வந்து ரிட்டர்ன்ஸ் மட்டுமே கிடையாது. நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா விஷயம், இப்போ நான் சொன்ன மாதிரி எல்லா விஷயங்களும் இன்க்ளூடட். எமர்ஜென்சி ஃபண்ட், என்னோட பேக்கப் என்ன, அண்ட் என்னோட ரிஸ்க் டேக்கிங் கெப்பாசிட்டி என்ன, நான் ஏர்ன் பண்ணுறேன்னா வீட்டில் ஒய்ஃப் ஒர்க் பண்ணுறாங்களா, அண்ட் எனக்கு எத்தனை வீட்டில் ஃபேமிலி சுச்சுவேஷன், நான் மட்டும்தான் சோல் ஏர்னரா, கூட யாராவது சப்போர்ட் பண்ண, இந்த விஷயங்கள்லாம் கன்சிடர் பண்ணி நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு டிசைட் பண்ணலாம்.
இயர்லி ஒன்ஸ் உங்க போர்ட்ஃபோலியோவை ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். அப்படி இருக்கும்போது நான் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் கண்டினியூஸாக இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கேன். வருஷத்துக்கு ஒரு தடவை என் போர்ட்ஃபோலியோவை ரிவ்யூ பண்ணுறேன் அப்படின்னா என்னென்ன செக்லிஸ்ட்லாம் அதில் கண்டிப்பாக பார்க்கணும் சார்?
உங்கள் எம்எஃபாக இருந்தால் உங்கள் பியர் கம்பேரிசன், மிட் கேப்பாக இருந்தால் பியர் கம்பேரிசன் பார்க்கலாம். எல்லா கேட்டகரியும், ஏன்னா இப்போ மணி கண்ட்ரோல் எந்த சைட்டு போனாலும் பியர் கம்பேரிசன் வந்துடுது. ஸோ இந்த 18% இருக்குது அப்படின்னா மற்றது 16, 17%, 19% ஃபேர் அண்ட் குட். ஏன்னா ஃபண்ட் மேனேஜரோட சாய்ஸஸ் அஸ் வெல் அஸ் அந்த எல்லா குவார்ட்டரும் எல்லாமே டாப் ரேங்காக இருக்காது, கொஞ்சம் முன்ன பின்ன வரும். பட் ஆவரேஜாக உங்களது வந்து 5 இயர்ஸில் வந்து ஆன் பார் வித் பியர்ஸ் இருக்குன்னா கண்டினியூ பண்ணலாம். எல்லாமே அபவுட் 20யோ எல்லாமே 30க்கு மேலேயோ இருக்கவே இருக்காது. அண்ட் மார்க்கெட் கண்டிஷன் சில பேர் இப்போ போட்டிருப்பாங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட கம்பேர் பண்ணாமல் இருக்கிறது ரொம்பவே அவசியம். ஸோ இயர்லி ரிவ்யூ பண்ணும்போது பியர் கம்பேரிசன் எம்எஃபாக இருந்தால் அண்ட் உங்கள் கோல் வந்து சே நெக்ஸ்ட் இயர் வருது அப்படின்னா, நீங்கள் எதிர்பார்த்த 15 லேக்ஸ் அச்சீவ் ஆயிடுச்சு அப்படின்னா உடனே டெட்டுக்கு மாற்றிடலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் ரிட்டர்ன்ஸ் வரட்டும்னு வெயிட் பண்ணலாம். பட் டெட்டுக்கு போடும்போது உங்களுக்கு தெரியும், நான் 15 எக்ஸ்பெக்ட் பண்ணேன், அந்த தேவையும் 15 லேக்ஸ்க்குள்ளே முடிஞ்சிரும் அப்படின்னு தெரியும் போது இன்னும் அதிகமாக ஆசைப்படுறதோட கேபிட்டல் வந்து சேஃபாக இருக்குது.
ஓகே.
ஸோ நெக்ஸ்ட் இயர் 6 மந்த்ஸ்லேயே வந்து 15 to 13 ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து வெளியில் போய் கடன் வாங்குற மாதிரி ஆகிடும், இல்லை மற்ற கோல்ஸ் வந்து பணம் எடுக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ எனக்கு 15 வந்துருச்சு, 15க்குள்ளே முடியுது. ஏன்னா நான் வந்து 5 இயர்ஸ் முன்னாடி பிளான் பண்ணி 15 வந்துருச்சு. அண்ட் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு எஜுகேஷனுக்கு தாராளமாக போதும் அப்படின்னும் போது 1 இயருக்கு டெட்டில் வச்சுருந்தாலே அடிஷ்னலாக ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட் வரப்போகுது. ஸோ சேஃபாக நீங்கள் மூவ் பண்ணிடலாம். ஸோ இந்த ரிவ்யூ வந்து இது இந்த மாதிரி டைம்லைன் வரும். அண்ட் அடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமா அப்படின்றத பார்க்கலாம். டிபெண்டன்ஸ் அதிகமாக இருக்காங்களா, parents of in-laws or parents of என்னோட பேரண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் எடுக்கிறதுல இருந்து அவங்களோட மணி மேனேஜ்மெண்ட்லேருந்து இது எல்லாமே ரிவ்யூ பண்ணிவிட்டு ஆட் பண்ணணுமா அப்படின்னு பார்க்கலாம். ஸ்டாக்ஸ் ஆட் பண்ணலன்னா ஸ்டாக்ஸ் வந்து புதுசாக ஆட் பண்ணிக்கலாமா, லார்ஜ் கேப்பாக என்னென்ன பண்ணணும் அப்படின்னு. பியர் கம்பேரிசன் அண்ட் இப்போ இருக்கிற மார்க்கெட் கண்டிஷனுக்கு சில பேருக்கு சேர்ன் பண்ணால் ஒர்க் அவுட் ஆகும். அதாவது இப்போ வந்து small and mid cap valuation அதிகம்னா large cap move பண்ணுறது, அதுக்கப்புறம் கோல்டு மூவ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு do it your self இன்வெஸ்டரால் பண்ண முடியாது. இன்னொரு ஸ்ட்ராட்டஜி வந்து ஒரே ஸ்ட்ராட்டஜி தான் ஃபாலோ பண்ணணும் இல்லை. நான் ஃபாலோ பண்ணுற ஸ்ட்ராட்டஜி வந்து ஒரு நல்ல மிட்டோ ஸ்மால் கேப்போ இல்லை வேல்யூ ஃபண்டோ லாங் டேர்ம் 10+ இயர் இருக்குன்னா தாராளமாக இந்த சைக்கிள் போகும்போது ருபி காஸ்ட் ஆவரேஜிங் நடக்கும். எஸ்ஐபி அதுக்கு தான் போடுறோம். ஸோ அந்த ருபி காஸ்ட் ஆவரேஜிங்கில் மேட்ச் ஆகிடும் அப்படின்னு விட்டுடலாம். ஸோ நிறைய பேர் அந்த ஜான் டு ஏப்ரல் மே பார்த்தீங்கன்னா வேல்யூவேஷன் ஜாஸ்தின்னு பேனிக் ஆகி நிறைய வீடியோஸ் நம்மளே பண்ணியிருப்போம். ஸோ அந்த மாதிரி பேனிக் ஆகாமல் ருபி காஸ்ட் ஆவரேஜிங் நடக்கும். குறைஞ்சா ஆக போகுது, எனக்கு இன்னும் 5 இயர்ஸ் இருக்குது, 10 இயர்ஸ் இருக்குன்னும் போது நான் பொறுமையாக வெயிட் பண்ணலாம். ஸோ எல்லா ஸ்ட்ராட்டஜியும் தெரிஞ்சுக்கிட்டால் தான் இதை வந்து டிசைட் பண்ண முடியும், எனக்கு இது சூட் ஆகும், இது சூட் ஆகாது. ஸோ ஒரு அட்வைசர் கிட்ட கேட்டும்போது அவங்க வந்து மேபி they can suggest, இப்போ இங்கே எடுத்துருங்க, இங்கே மூவ் பண்ணுங்கள். சில பேர் அந்த மாதிரி அட்வைசரி கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு அது மாதிரி வேணும்னாலும் போகலாம். At end of the day ஆவரேஜாக அவங்களுமே வந்து 15 to 18% returns தான் கொடுக்குறாங்க. உங்களுக்கும் அவ்வளோதான் வரப்போகுதுன்னும் போது பெரிய பீஸ் ஆஃப் மைண்டோட நீங்கள் என்ன அச்சீவ் பண்ண முடியுது, நீங்கள் நினச்ச கோலை அச்சீவ் பண்ண முடியுதா, இது எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா பியர் கம்பேரிசன்லேருந்து ரிட்டர்ன்ஸ் பார்த்து என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கேன் அண்ட் சே 60 ஆயிடுச்சு, கொஞ்சம் வந்து ஃபிக்ஸட் இன்கம் ப்ராடக்ட்ஸில் மூவ் பண்ணலாம், சிலது எஸ்டபிள்யூபி வச்சுக்கலாம். இது எல்லாமே வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணி ஒன்று ஒன்றா உங்கள் கோல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் பண்ண முடியும். அண்ட் அகைன் it's customised. உங்களுக்கு செட் ஆகலாம், எனக்கு செட் ஆகாது. நான் ஒர்க் அவுட் பண்ணுறது உங்களுக்கு இருக்காது. ஸோ அதனால் ஃப்ரெண்ட்ஸோட காப்பி பண்ணாமல் நீங்கள் ரிவ்யூ பண்ணுறதா இருந்தால் இதெல்லாம் ஃபாலோ பண்ணலாம். அண்ட் அகைன் அட்வைசரி ஹெல்ப், இது எல்லாமே நம்ம பேசின எல்லாமே வந்து எல்லாராலையும் புரிஞ்சுக்கிட்டு எல்லாராலையும் பண்ண முடியாது. அதனால தான் ரிப்பீட்டடாக அட்வைசர் கிட்ட கேளுங்க, இல்லை டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட போய் ஹெல்ப் எடுத்துக்கோங்கன்னு நான் ரிப்பீட்டடாக சொல்கிறேன்.
Thank you sir. Thank you so
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.